Welcome to Tamil Cinewoods. இன்னைக்கு நடிகை சாய் பல்லவி அவர்களுடைய பிறந்த நாள். இதனால அவங்க நடிச்சிட்டு இருக்க அமரன் படத்துடைய புதிய பிறந்தநாள் போஸ்டர் வெளியிட்டிருக்காங்க. அமரன் படத்துடைய இறுதிக்கட்ட ஷூட்டிங்ல படக்குழு இருக்காங்க. இயக்குனர் AR Murugadoss Salman கானை வைத்து பிக்கஸ்ட் பேன் இந்தியன் படம் பண்ண போறார். அடுத்த வருடம் இந்த படம் வெளியாக போகுது. இந்த திரைப்படத்துல ராஷ்மிகா மந்தனா சல்மான் கானுக்கு பேரா நடிக்க போறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த வருடம் இறுதியில இந்த படம் தொடங்க போகுது. அடுத்த வருடம் ரம்ஜான் ஸ்பெஷலா இந்த படம் பிக்கஸ்ட் பேன் இந்தியன் படமா தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போகுது. Vijay தேவரகொண்டா அவர்களுடைய 14வது திரைப்படத்துடைய அனௌன்ஸ்மெண்ட் போஸ்டர் வெளியிட்டிருக்காங்க. இந்த படத்தை மைத்ரி மூவி தயாரிப்புல Vijay தேவரகொண்டா ஹீரோவா நடிக்கிறாங்க. ராகுல் இந்த படத்தை இயக்குறாங்க. பேன் இந்தியன் படமா இந்த படம் உருவாக போறதா சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நயன்தாரா அவர்களுடைய மண்ணாங்கட்டி திரைப்படத்துடைய வேக்க புகைப்படங்களை படக்குழு வெளியிட்டிருக்காங்க. ஸோ விக்கி இயக்கத்துல நயன்தாரா நடிக்கிற இந்த திரைப்படத்தை பிரின்ஸ் பிக்சர்ஸ் தயாரிக்கிறாங்க. ஸோ இந்த படத்துடைய ஷூட்டிங் தற்போது முடிஞ்சிருக்கு. ஜூலை மாதம் இந்த படம் வெளியாக வாய்ப்பு இருக்கு. நடிகர் சூர்யா அவர்களுடைய 44வது திரைப்படத்துடைய ஷூட்டிங் ஜூன் மாதம் தொடங்க போறதாகவும் இந்த படத்துடைய லொகேஷன் மற்றும் கேஷன் குரோ தேடும் படத்துல படத்துடைய இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இன்னைக்கு தனுஷ் அவர்களுடைய ராயன் திரைப்படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள படக்குழு வெளியிட்டிருக்காங்க. இந்த படம் ஜூன் 13ஆம் தேதி பிக்கஸ்ட் பேன் இந்தியன் படமா வெளியாகும்னு சொல்லியிருக்காங்க. இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள படத்துடைய இசையமைப்பாளர் AR Rahman Dhanush பாடியிருக்காங்க. டிஃப்ரெண்டான பாடல் வரிகள்ல டிஃப்ரெண்டான லொகேஷன்ல இந்த பாடலை வந்து எடுத்திருக்காங்க. இந்த பாடலுக்கு பிரபுதேவா மாஸ்டர் கொரியோகிராஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பாடல் தற்போது வெளியாகி வைரல் ஆயிட்டு இருக்கு. நடிகர் கமலஹாசன் அவர்களுடைய டேக் லைஃப் திரைப்படத்துடைய ஓவர்சீஸ் தியேட்டரிக்கல் உரிமத்தை 60 கோடி ரூபாய்க்கு படக்குழு வித்திருக்கதா தகவல் வெளியாயிருக்கு. ஏற்கனவே டேக் லைஃப் திரைப்படத்துடைய சிம்பு டீசர் வெளியாகி வைரல் ஆயிட்டு இருக்கு. இந்த நிலையில கமலஹாசன் அவர்களுடைய 3 படங்கள் இந்த வருடம் இரண்டாவது ஹாஃப்ல வெளியாக போறதா சொல்றாங்க. அதாவது ஏற்கனவே கல்கி திரைப்படம் ஜூன் மாதம் வெளியாக போகுது, ஜூலை மாதம் இந்தியன் 2 வெளியாக போகுது, இந்த வருடம் டிசம்பர் மாதம் டேக் லைஃப் திரைப்படமும் தியேட்டர்ல வெளியாக போறதா தகவல் வெளியாயிருக்கு. இதனால இந்த வருடம் இரண்டாவது ஹாஃப்ல கமலுடைய 3 பெரிய படங்கள் தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போகுது. நடிகர் அஜித் அவர்களுடைய GOOD BAD அக்லி திரைப்படத்துடைய பூஜையை இன்னைக்கு ஹைதராபாத்ல படக்குழு போட்டிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த மாதம் 10ஆம் தேதி இந்த படத்துடைய ஷூட்டிங் ஹைதராபாத்ல தொடங்க போகுதுன்னு. ஸோ படக்குழு இன்னைக்கு பூஜையை போட்டிருக்காங்க. நாளையிலிருந்து இந்த திரைப்படத்துடைய முதல் கட்ட ஷூட்டிங்கை ஹைதராபாத்ல எடுக்க போறதா தகவல் வெளியாயிருக்கு. ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல அஜித் நடிக்க போற இந்த படத்தை மைத்ரி மூவி தயாரிக்கிறாங்க. மேலும் இந்த படத்துல ஸ்ரீலீலா முக்கியமான ரோல்ல நடிக்கிறதாகவும் டிஎஸ்பி இசையமைப்புல இந்த படம் உருவாக போறதா தகவல் வெளியாயிருக்கு. thalapathy vijay அவர்களுடைய GOAT திரைப்படத்துடைய இறுதிக்கட்ட ஷூட்டிங்ல படக்குழு பிஸியா இருக்காங்க. ஸோ படக்குழு மேற்குள்ள இந்த படத்துடைய ஃபுல் ஷூட்டிங்கை முடிச்சுட்டு அடுத்தபடியே போஸ்ட் ப்ரொடக்ஷன் டப்பிங் ஒர்க்ல ஈடுபட போறாங்க. ஜூன் மாதம் இந்த படத்துடைய இரண்டாவது சிங்கிள் வெளியாக போகுது. இந்த நிலையில இந்த படத்துல தற்போது சிவகார்த்திகேயன் ஒரு முக்கியமான கேமியோ ரோல்ல நடிச்சிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. அடுத்த இயக்குனர் வெங்கட் பிரபு அடுத்தபடியா சிவகார்த்திகேயனை வைத்து ஒரு படம் பண்ண போறார். ஸோ அந்த படத்துடைய லீடா இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கேமியோ ரோல வந்து பாத்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் நடிச்சிருக்கிறதாவும், கிளைமேக்ஸ்ல Vijay யும் சிவகார்த்திகேயனும் நடிச்சிருக்க போர்ஷனை தற்போது படக்குழு ஷூட்டிங் எடுத்திருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இதனால சிவகார்த்திகேயன் ரசிகர்களும் GOAT திரைப்படத்துக்காக ரொம்ப எதிராக வெயிட் பண்றாங்க. ஸோ முதல் முதல்ல சிவகார்த்திகேயன் Vijay படத்துல நடிக்கிறதுனால இந்த படத்திற்கான எதிர்பார்ப்பு மேலும் மிக இருக்கு. ஸோ இந்த வீடியோ குறித்து உங்க கருத்தை கமெண்ட் லீவ் பண்ணுங்க. இந்த பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.